அரசியல் சாசனத்தை சிதைக்க பாஜக அரசு முயற்சி செய்து வருவதாக முன்னாள் நிதியமைச்சர் ப சிதம்பரம், தமிழ்நாடு congress கமிட்டி தலைவர் செல்வ பெருந்தகை ஆகியோர் குற்றம் சாட்டியுள்ளனர். சட்ட மாமேதை டாக்டர் அம்பேத்கரின் நூற்று முப்பத்தி நான்காவது பிறந்தநாள் விழா சென்னை சத்தியமூர்த்தி பவனில் வழக்கறிஞர் பிரிவு சார்பில் தமிழ்நாடு congress கமிட்டி தலைவர் செல்வ பெருந்தகை தலைமையில் நடைபெற்றது. இவ்விழாவில் முன்னாள் நிதியமைச்சர் ப சிதம்பரம், அகில இந்திய congress வழக்கறிஞர் பிரிவு தலைவர் டாக்டர் அபிஷேக் மனு சிங்வி, அகில இந்திய congress தமிழக பொறுப்பாளர் கிரிஷ் சோடங்கர், அகில இந்திய congress செயலாளர் சூரஜ் எம் என் ஹெக்டே, சட்டமன்ற congress கட்சி தலைவர் ராஜேஷ்குமார் எம்எல்ஏ, திமுக வழக்கறிஞர் பிரிவு செயலாளர் என் ஆர் இளங்கோ எம்பி ஆகியோர் சிறப்புரையாற்றினர். கூட்டத்தில் பேசிய தமிழ்நாடு congress கமிட்டி தலைவர் செல்வ பெருந்தகை, வழக்கறிஞரும் நீதிமன்றமும் நாட்டின் முதுகெலும்பு என குறிப்பிட்டார். அரசியல் அதிகாரங்கள் எப்போது தலை தூக்குகிறதோ அதை கட்டுப்படுத்தும் பொறுப்பு இந்த அமைப்புக்கு இருப்பதாகவும் அவர் தெரிவித்தார்.
ஒரே ஒரு வார்த்தை தான், அம்பேத்கருடைய கனவு நினைவாகிவிட்டதா? அவர் ஆற்றிய உரைகள் முழுமையாக ஏற்றுக்கொள்ளப்பட்டு விட்டதா? இன்னும் சாதிய பாகுபாடு இருக்கிறதா இல்லையா? எந்தெந்த தளத்தில் இருக்கிறது? அரசியலில் இருக்கிறதா? திரைப்படத்துறையில் இருக்கிறதா? அரசு ஊழியரிடம் இருக்கிறதா என்றால் இன்னும் அதை முழுமையாக நாம் ஒழிக்கவில்லை. அதற்காகத்தான் தலைவர் ராகுல் காந்தியும் இங்கு இருக்கின்ற தலைவர்களும் போராடி கொண்டிருக்கிறார்கள் என்பதை நாம் எல்லாம் உணர்கிறோம். அனைவரும் சேர்ந்து அதை முறியடிப்போம். எல்லோருக்குமான சமுதாயம், எல்லோருக்கான நாடு என்பதை உறுதிப்படுத்துவோம்.
மேடையில் பேசிய முன்னாள் அமைச்சர் ப சிதம்பரம், குடியுரிமை திருத்த சட்டம், வக்ஃபு திருத்த சட்டம் ஆகியவை ஒன்றிய அரசால் ஒளி வைத்து சிதைக்கப்பட்டுள்ளது என்றார்.
புல்டோசர் வச்சு இடிச்சா எல்லாருக்கும் தெரிஞ்சிடும், ஊடகங்களெல்லாம் புகைப்படம் எடுத்து போட்டுருவாங்க. ஆனால் கொஞ்சம் கொஞ்சமாக சிதைக்கிறது, இங்கே சிதைக்கிறது, அங்கே சிதைக்கிறது. அதை போல அரசியல் சாசனத்தை சிதைப்பதற்கு அவர்கள் தயாராக இருக்கிறார்கள் என்பது மட்டுமல்ல, அதற்கு ஒரு திட்டம் வைத்து கொஞ்சம் கொஞ்சமாக ஓரடியாக நின்று நிதானித்து சட்டங்களை இயற்றி வருகிறார்கள்.